லோ.
பூஜை போட்டுதான் எதுவும் செய்வேன்.
நீ செஞ்சுட்டு தான் மறு வேலை பார்ப்ப.
அடிச்சிருக்குது 10 லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சும் புட்டடி.
எதை
அடிச்சிருக்குது நமக்கு, அடிச்சிருக்குது 10 லட்சம் லாட்டரி, எடுத்து அவசரமா உள்ள வச்சு புட்டடி.
அடிச்சிருக்கு 10 லட்சம்
அடியே
அடிச்சிருக்கு 10 லட்சம் அட்டடி, நீ அவசரமா உள்ள வச்சு பூட்டடி.
கொஞ்சம் குளிர் காஞ்சிக்கிறேன், 650 ரூபா தர்றேன்.
கீழே புடிச்சு நசுக்குன்னே செத்து போவ. அப்புறம் நீ குளிர் காஞ்சிக்கிட்டே தெரிய வேண்டியதான். போ
நசுக்கி விடுங்க, பக்கு விழுகுதான்னு பார்ப்போம்.
போயா போ. மண்டையை கொண்டு போய் எதுல வச்ச?
அண்ணே இப்படிதான் கட்டி பிடிக்கிறதா அண்ணே?
நீ
ஏன் நீ வேணா செஞ்சுட்டு போ எங்க கூட வந்த கொடுமைக்கு.
ஏன் இவ இப்போ டான்ஸ் விளாடவா காளி முண்டாடா?
ஏ வந்தேன்னு வச்சுக்க அறுத்து புரிய அறுத்து. என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
பெருத்த அவமானம்னே.
நாண்டுக்கு சாடா வேண்டாமே இருடா.
என்ன?
நல்லா அரட்டாள மாதிரி இருந்துக்கிட்டு.
ஏ நான் எந்த தவளை வேணா இருந்துகிட்டு இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை?
ஏய் மொத்த
இப்ப நல்லா முட்டை போண்டா மாதிரி போயாங்கிட்ட.
கராத்தில் எத்தி கரையா முத்த எத்தி புரியும். அப்புறம்
ஆமா ரெண்டா கிழிச்சு புரியும் கிழிச்சு. உன் சேட்டையெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காத. என்ன ஆளையும் மூஞ்சி மோர கடையும்
அப்போலையா
நல்லா ஜோட்டா பீமா நின்று போயாங்கிட்ட.
உனக்கு என்னைய பிடிக்கல,
உன்னை எனக்கு பிடிக்கல.
நீ கூட காரணம் வர சொல்லவா?
ஆ வர சொல்லு. அந்த ஆள் நல்லா பண்ணுவாப்லையா கேட்டுட்டு வா போ.
ஏ அவங்க வேற மாதிரி பெருங்குருவெல்லாம் சுத்துவாங்க.
ஐயோ அவன் என்ன பண்ணாலும் சரி, ஆமா எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
என்ன நீக்குறக்காரங்க, என்ன நீக்குறக்காரங்க அத்தை தண்டி இருப்பாங்க.
அவன் பண்ணுனானா போதும்.
இந்த அவனை கிளச்சிட்டு பாரு.
நாளைக்கு வேணா நீ போய் செக் பண்ணிட்டு வந்து எனக்கிட்ட.
ஏ வேற 2 உள்ள தாய் 3 உள்ள தாய் வந்துச்சுன்னா நான் பேசுவேன். ஏன் ஆமாம் நல்லா இருக்கு.
அதுக்கு ஏன் இப்படி உரசிக்கிட்டு திரியிற?
ஏ 1000 தான் டவுன் பஸ்ஸுக்கும் பிரெத்துக்கும் வித்தியாசம் இல்லையா? அது தகடா வெட்டும், பிரெத்துல நல்லா சாயலாம்.
Oh my God, oh my God, oh my God.
அதை தேவை ஓசிலே உணர்ச்சி ஏற்றிட்டாங்க. ஐயோ எப்படி சம்பளம்?
பப்புன்னு மோர கடை பேரு மூஞ்ச நக்கிக்கிட்டு திரியிற. போய் அங்கிட்டு.
ஏ வாமா, நான் தான் சம்பளம் கொடுக்குறேன்.
எங்க வர சொல்ற என்னைய? நான் தான் ஒத்துக்கலையில. நீ சம்பளம் கொடுத்தாலும் என்னால வர முடியுமா? உன் சௌகரியத்துக்கு என்னால வர முடியுமா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
அனுசரிச்சுக்க.
எதை அனுசரிச்சுக்க சொல்ற?
கண்டாரி மேலே கட்டி பிடிச்சி ரத்த புளி வாங்கிட்டாளாடா. ஏய்
உன்னை யாரும் அதை பிடிக்க சொன்னது?
டேஞ்சர் சக்காத்தி வேணாம். கடலோடு கடலரச,
கடலோடு கடல் உரசே,
கடல் தண்ணியே மீனுரச,
கடல தண்ணியே
வேணா நீ வேணா வாங்கி
உன் கூட நான் உரச,
உன் கூட நான் உரசே.
பிங்க குத்திருச்சு.
ஆமா பிங்க
வாயில வச்சுக்கோங்க, ரத்தம் நிக்கும்.
ஏ லாலாங்கிற லூனா உன நம்புவதெல்லாம் வேணா.
லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. Very very dangerous.
MKR and Maruthamani. என்ன உன்ன காத்திருக்காங்களோ?
குப்பம்மா வீடுதா? நீங்கள் தான் குப்பசாமியா?
ஐயா
நீங்கள் தான் குப்பசாமியா?
ஆமாங்க ஐயா.
இல்லை, உங்கள் மனைவி ஃபோன் பண்ணியிருந்தாங்க,
என்ன எதுக்கு சார்?
இதோ உடம்பு முடியலன்னு சொன்னாங்க.
ஒன்று ஊசியே மனைவிக்கு பற்றியே நீயே முண்டை ஊசி மாதிரி தானே இருக்க. Sorry doctor.
Bro திரும்பி போயிடுவோம்.
ஓ
டாக்டர் வந்து மரியாதையாக பேசணும். எங்கே உங்கள் மனைவியை கூப்பிடுங்க.
ஏய் என்னையா மனுஷியா, ஒரு டாக்டர் கிட்ட எப்படி பேச தெரியல, என்னமா ஓவரா பேசிக்கிருக்க. போய் அங்கிட்ட அங்க மருந்து குடுக்குறா போ. சார்
ஒன்று ஒன்று ஒன்று
சார் நீங்க எதுல சார் போடுவீங்க?
ஏம்மா ஏய் அவன் மா டாக்டரா உரி உரின்னு சொல்கிற மாதிரி எங்கே பேசுகிற?
வீச வேணாம், நீங்கள்
ஏ ஏரியா உனக்கு விவரமே தெரியல.
உங்களுக்கு எப்படி போகுது?
சார் எனக்கு நல்லா போகுது. 2 நாளா எனக்கு உடம்பு முடியல சார்.
உங்களுக்கு என்ன செய்யுதுங்க?
அவருக்கு பீங்கா கையில குத்தி பிடிச்சி.
என்னங்க உங்கள் எங்கனையே உங்களை பார்த்துருக்கேன்.
உங்களுக்கு என்ன செய்யுது? எங்கனையும் பார்த்துருக்க முடியாது.
அந்த ஆளு என்ன லேகியமா ஒத்துக்கிட்டு தெரியுறாரு.
காலையில் ஒரு மாத்திரை, சாயங்காலம் ஒரு மாத்திரை போட்டு
ஏன்டா உங்க ஓத்தா விக்ஸு மிட்டாயை கொடுத்து விட்டு. சரி சரி இது சரி சார் சுடுதண்ணில் சாப்பிடணுமா? கசா கசா.
போட்டு பல எண்ணெய் இருக்கு.
என்ன கசகசான்னு கேக்குது. சார் எனக்கு நீங்க வைக்கணும் முடிவெட்டிட்டீங்க.
வாங்க.
வேணாம் வேணாம், நீ இதே இடத்துல வைக்கக்கூடாது. அந்த பிள்ளை பின்ன போய் சிமெண்ட் மூட்டையில் வைங்க ப்ரோ.
நான் எதை
ஏ கோத்தா புருஷன் என்னடா அது பண்ணுவேன்? நீ அதே ஜாக்குன்னு இந்த வேஷம் போட்டு வந்தால் விட மாட்டேன் ப்ரோ.
ஏய் ஏய்
ப்ரோ இந்த வேஷம் போட்டு வந்தால் நெஞ்சில் வச்சு இழுத்து விட சொல்லுவியே, அப்புறம் இங்கே வச்சு இழுத்து விட சொல்லுவா, அப்புறம் கீழே பேண்ட்டில் இழுத்து விட சொல்லிட்டே
ஏய் நானே ரொம்ப நாளா காஞ்சி போய் கிடக்கேன். ஏய் ஏய் நானே ரொம்ப நாளா காஞ்சி போய் கிடக்குறேன். வச்சுட்டு போறேன் விடு.
பெண்களுக்கு எகனை வைக்கணும்னு தெரியும்.
ஏன் போட்டுக்கிட்டு
பெண்களுக்கு எகனை வைக்கணும்னு தெரியும்.
நீ வச்சு நீ டைலாக் பேசுறக்குள்ள எனக்கு
இல்லை இல்லை, வாங்க வாங்க, திரும்புங்க,
ஏய் என்ன
இருங்க. நான்
கழட்டிட்டு வா. அவர் சென ஊசி போட போறார்.
கலட்டிட்டு இப்படி வர முடியாது. கொடுக்குற சம்பளத்துக்கு நீங்க உள்ள வந்து போடுறீங்களா?
ஏய் இதை கொண்டு வந்ததுக்கு அவங்க சார் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க. சரி, எதுக்கு பெரிய டாக்டர் நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சார் நான் தான் சார் கூப்பிட்டேன்.
Sir hello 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 sir, line கிடைக்கலையா சார்? இவங்க குடும்பம் வந்து ரொம்ப டிஃபரெண்டாக, அவங்க வீட்டுக்காரர் வந்து தண்ணியை போட்டு கலவரம் செய்கிறார் சார். அதாவது நான் திரும்பி வந்துடுறேன் சார். ஆமாம் சார், நான் போயிட்டு வரேன் சார். சார் அதனால் அடிக்க வர்றார் சார்.
ஏய் யாருக்கு
சார் ஆமாம் சார், தண்ணியை போட்டு அடிக்க வர்றார் சார். பொண்டாட்டி புருஷனும் ஏதோ பிரச்சனை இருக்குது சார். அந்த அம்மா இதை வைக்க விட மாட்டேங்குது சார்.
எதை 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 எதை?
இது பேர் என்ன? இது பேரை மட்டும் சொல்லு, உன் காலில் விழுகிறேன்.
உன்கிட்ட பேர் சொல்லணும்னு
இது பேரை மட்டும் நீ டாக்டர் தானே, இதை பேரை சொல்லு.
நான் எம்டிஎஸ் படிச்சிருக்கேன்.
சார்? நீங்க எம்பிஎஸ்ஆ?
எம்டிஎஸ்
என் பேச புதுக்கோட்டை புதுக்கோட்டை இருக்காரா?
கேட்டா எம்பிஎஸ் புதுக்கோட்டை சங்கத்தினுடைய செயலாளர் என்ன? இது பேர் வந்து என்ன கோப்?
இறைவா
இது பேர் தெரியாம இருப்பானா? என்னங்க ப்ரோ,
சொல்லுங்க சார், இது பேர் என்ன சார்?
என்ன
இதுதான் வெஸ்டர்ன் கோப்பு.
என்னது? வெஸ்டர்ன்.
ஏ கண்ணெல்லாம் தெரியுதுப்பா.
ஆத்தி ஏடா பத்த தட்டி இருக்கு
நீ வாடா டேய், வா, பாவாடை கழட்ட சொல்லு.
ஏ எடுவட்ட நாயே, எங்க வந்து
சார். பாவடைய கழட்டி எதுல சார் குத்த போறீங்க?
இன்னைத்தான் மாட்டிக்கிட்டியா தம்பி? இன்னைத்தான் மாட்டிக்கிட்டியா?
போயா?
சார் சார் டாக்டரும் கடவுள் ஒன்று சார். ஏ கொத்தா குத்துனேன்னு உன்னை கொண்டே வருவான்டா.
ஏய்,
போயா சண்டைக்கு போயா.
ஏய் அவன் பழி வாங்குற மாதிரி தெரியாண்டி.
ஏ போயா சண்டைக்கு போயா.
ஐயா இந்த மூடையை குத்தி பாருங்க, நல்ல சிமெண்டான்.
நான் யாருக்கு தம்மா? நான் யாருக்கு தம்மா?
Uncle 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 uncle
ஏய், நான் யாருக்கு தம்மா?
கடவுள் சமம்.
கும்பிடுங்கோ, அவங்கக்கிட்ட அனுப்புங்க என்கிட்ட.
ஏ ஏ போடி நோத்தா எங்கனையாவது குத்தி விட்டானே இது வேற. ஏ ஏ உன் கப்ளிங்கு இது.
ஏய் இங்க யாரியா? ஏய் வேணாயா.
ஏ போ.
ராணிய பாத்தியா சச்ச சச்சே சே.
ஏ
இறா குந்தாணி போல அவங்க வத்து வந்தது வந்துட்டு வத்து பார்த்துக்கிறேன்.
ஏய் இது என்ன அது?
தட்டையான் பிடிக்க வர்றேன் வந்துட்டேன்.
என்ன உள்ள இருக்கிற ஓட்டையை வச்சு அடைக்கலாம் பாக்குறியா?
இதை வாயில வச்சுக்க, இதில் வாயில வச்சுக்க.
என்ன வாயில வைக்கவா?
இது என்ன மீட்ரு?
இதுதான் அந்த மீட்ரு.
ஏன்டா டெஸ்டரை கொண்டு வந்துட்டு. சரி விடு,
இதுல தெரியுமே.
வா காட்டு.
எதுலங்க நீங்க வைக்க போறீங்க?
ஐயா மடுவில் வைக்கவா அதுலையா?
இந்த இதை லேசா தடவிக்க மொத்தமா
அது பேஸ் வாஷ் கிரீம் மூதேவி.
தடவணின்னா மொத்தமா வந்துடும். தலைவலி மொத்தமா வந்துரும் சொன்னேன்.
ஏய் மசுறு விடுற கிரீமுடா அது.
யாருமே வேறையா கொண்டு வந்த மூதேவி? ஹலோ ஹலோ ஹஸ்பண்ட், இங்க வாங்க. முதல்ல நீங்க போடுங்க, உங்களுக்கு நல்லா போடுறாரான்னு பார்த்துட்டு அப்புறம் நானே அவரை போடுறேன். ப்ளீஸ் போடுங்க.
மருந்து வாயில ஏத்தவா?
இதுல எது போயாங்கிட்டு.
என் டாக்டர் கிடையாது, முங்கு ஓட்டுறவன்.
ஏங்க டாக்டர் மாதிரி தாங்க இருக்காரு.
போடா.
சூப்பரா இருக்கணா?
ஐயோ என்ன மோந்து பாக்குது இந்த நாய், கடிச்சு கடிச்சு போறான்.
சார் ஐயா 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 ஒரு நிமிஷம்.
ஏ குண்டில
பயங்கரமாக உங்க ஒத்தங்கமான திட்டுறதுக்குள்ள போயிருங்கய்யா. ஏன்னா காற்றுல வைக்க
டொக்கு டொக்குன்னு கேக்குது.
யோ இங்க இருயா. ஏ பணங்க மாட்டேன். அந்த ஆள் குண்டியில வச்சு பாக்குறாயா, அந்த ஆள் பின்னாடி வச்சு பாக்குறேன்.
காதலே
விடு, தாயம் போட்டிருப்பேன், 12 விழுந்திருக்கான்.
காதலே.
ஏ அந்த ஆள் இப்ப இதுல போடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், நீ வேற விட்டுக்கிட்டு இருக்கிய.
அடி அது மாத்திரம் ஒத்துக்கிறோம்மா, நான் உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோம்மா.
ஏ அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா, உன்னை தொட்டா மட்டும் பத்தி கிடுமா.
ஏன்னா இப்போ கட்டி பிடிச்சா
அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே ஒண்ணு, மண்டி போட்டு என்னண்ணே ஒண்ணு.
ஏங்க
இப்போ மாடு மண்ணை வாருது.
சரிண்ணே சரிண்ணே.
ஏங்க என்னங்க
அது மாத்திரம் ஒத்துக்குருமா போறா.
என்ன பண்றீங்க ப்ரோ?
இதை பிடிச்சி கட்டி போடுங்க முதல்ல.
டான்ஸ் ஆடுறேன்.
டான்ஸ் ஆடலையே, லாவி கூலத்தை கடிக்கிற மாதிரி போனேன். என்னடா ஏய் அடியே இளநி முண்டை,
என்ன செல்லம்,
அவன் எங்கே வாய் வைக்கிறான் பத்தியா?
நீங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்க கையை வச்சு தடுக்க கூடாதா?
ஏய் பக்கத்து வயலில் வரப்புல மேய்ஞ்ச மாடு சோழநாத்தல் ஆகுதுடி.
ஐயோ எனக்கு இந்த விஷயமே எனக்கு தெரியாம போச்சுங்க.
ரொம்ப நடிக்காத முண்டை. ரெண்டு பேரும் கம்பெனி சேர்ந்து வந்திருப்பாங்க. ஆனால் எல்லாத்தையும் செஞ்சு விட்டு தேன்றாட்டு கொலை கொட்டின மாதிரி நிற்கிறிய மிஸ்டர் ஓனா முண்டை.
ஏங்க அவரை பார்த்தா பாவமா இருக்கு, அப்பாவியா இருக்கு, அவரை போய் இப்படி பேசுறீங்க.
நீ பாவம் பாக்குற. பள்ளிக்கூடத்து வேஷம் போட்டு வந்தாலும் பொம்பளை கிட்டத்துல விட மாட்டேன்றேன், டிராக்டர் வேஷம் போட்டு வந்தாலும் பொம்பளை வேஷம் விட மாட்டேன், வண்டி வேஷம் போட்டு வந்தாலும் நினைக்கிறேன்.
அன்னைக்கு தான் நல்லா கட்டி பிடிச்சிங்களே. என்னங்க இழுத்துது புடிங்க.
உன்னை சென்னையாக்காம போக மாட்டேன், பிரச்சனையாக்காம போக மாட்டேன்.
ஏங்க எங்களுக்கு புள்ள பிறந்தா எப்படிங்க இருக்கும்?
ப்ரோ
தூத்துக்குடி கொத்தனாரு பக்கத்துல பாம்பு.
தண்ணி கோட்டம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. சந்தன கொடுத்து மானி நான் சந்திச்ச அழகு தேனே மலராக மல்லிகை பூவே மண்டியை போட்டு மைத்த போடுங்க. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது தவிக்குது. தண்ணி கூட எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
அந்த ஊசி எடுத்துக்கிட்டு நானா குத்திட்டு கூட அது அப்படியே குத்திட்டு கூட கத்து போயிடலாம்.
ஏற்கனவே அது மிளகா மாதிரி தான் இருக்கும், குத்தி புட்டி நஞ்சு வராம.
இப்படி ஒரு பொண்ணு டேய் டேய் இதெல்லாம் அவன் கிடைக்காம.
ஆளும் தெரியாம எந்த குளத்துக்குள்ள கால் விட
ஏய் அங்க யாரு ஆழத்தை பார்த்தவன்? எவன் அங்க ஆழத்தை பார்த்திருக்கியா?
என்ன
இது வரைக்கும் ஆழத்தை பார்த்திருக்கானாடா?
I love you,
கடல்ல கூட ஆழத்தை பார்த்திருக்கியா?
I love you.
அவ்வளோதான் நரம்பு தலைச்சி. அவன்கிட்டலாம் இப்படி அதிர்ச்சியான விஷயம் சொல்லாத.
ஏங்க
ஐன்னு முடிச்சுக்க, அதுக்கே நரம்பு வெட்டும். I love யூன்னு சொல்லிட்டேன்.
ஐ
இங்கே பாரு, மேமூச்சுக்கு மூச்சு வாங்கிறேன் பாரு.
நான் உங்களை லவ் பண்றேன்,
இந்தா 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 வெட்டி வச்சு பாரு. நான் அதே குலக்கேசில் போகிறேன். இந்தா
நீங்க என்னைய விரும்புறீங்களா?
ஐயா நான் விரும்புறேன்டா.
விரும்புற விரும்புற விரும்புற.
நான் வச்சுக்கிட்டா உங்களைத்தான் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஐயோ நானும் வச்சா உன்னைய வைக்க.
நான் ஆம்பளை ப்ரோ.
ஐயோ குறுக்க நிக்காதீங்க போறோம், அது பாட்டுக்கு எங்கிட்டு மாடு பாஞ்சிரும்.
நான் செஞ்சா உங்களைத்தான் செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
வாடா ஒரு தாய வாடா.
என்னைக்காவது நீங்க மாத்தி அடிக்க போறீங்க, ஓலை பையில சொல்லிட்டு போறேன்.
நான் போட்டா உங்களைத்தான்.
பொட்டெடுத்து வச்சு விடவா முன்னால, நான் பூவெடுத்து வச்சு விடவா பின்னால, சீப்படுத்து ஜீவி விடவா தன்னால, நான் உன்னைய மட்டும் இழுக்கிறிய முன்னால, நான் ராத்திரியில் தூங்குறேன் ஒன்னால, இதுக்கு மேல வழி தெரியல என்ன பாட என்ன பாட. பொட்டெடுத்து வச்சு விடவா
பொட்டெடுத்து பூவெடுத்து வச்சு விடவா பின்னாலே.
சாத்து.
இந்த நாடகம் பேசணும் கூப்பிடுங்கடா.
என்ன
நாடகம் பேசணும். கலை வந்தான்.
இந்த தான் நிக்கிறாப்ல, இந்த தான் நிக்கிறாப்ல,
ஏய் அவனுக்கு கூப்பிடு. எனக்கு பேசுற சம்பளத்தை கொண்டு நான் கிளம்புறேன்.
இந்த தம்பிக்கு தான் நிக்குது.
நல்ல ஆனா என் பாவம் ஒண்ணு சும்மா விடாது.
What bro?
பொறுமைசாமி பொறுமைசாமி பொறுமை பொறுமை பொறுமை.
என் பாவம் ஒண்ணு
ஐயோ பொறுமைசாமி பொறுமைசாமி. ஐயோ என்னாச்சு?
மடப்புறத்தும்
I love you.
ஏன்டா மடப்பு வந்தது மடப்புறத்தாப்பா? ஆத்தா மடப்புறத்தா என்னத்தா வேணும் உனக்கு? மடப்புறத்தா உனக்கு என்ன வேணும்?
மடப்புறத்துக்கு எப்படி போகணும்னு கேட்டா
ஏசோ
பாட்டு திருண்ண எசாண்டுவா. என்ன பாட்டு பாடுற?
யகா எக்கா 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 தொப்ப கணேசா
ஏய்
எங்கடா அவன் எங்க தொட்டுட்டு எங்கடா போற?
இரு இரு இரு.
அக்கா தொட்டுட்டு
ஏ அக்காவை தொட்டு சின்ன மாட்ட போற.
எப்ப எப்ப
வாயை அப்படி வைக்காதடா. உன் வாயை பார்த்தா அங்க தோணுது.
பிள்ளார் வட்டி இரண்ணி தம்ப கணேசானி கர்ணவஜான நகிறப்பா. ஐயோ அப்பா
பிள்ளையார்பட்டி ஹீரோனி அப்பா கணேசா பா, பிள்ளையார்பட்டி ஹீரோனி தான்ப்பா கணேசா கர்ணவச்சானானு ஹீரோப்பா.
என்ன நிக்க மாட்டேங்குது?
அரைச்சு
ஐயா ஏன் கிரைண்டர் நல்லா தானே இருக்கு, எதுக்கு குழவி கட்டுக்கு புட்டுக்கு கட்டுக்கு புட்டு?
ரொம்ப சிரமப்படுறாருங்க இதுல ஆட்டுறதுக்கு மட்டும்.
இல்ல ரொம்ப இல்ல, கட்டுக்கு புட்டுக்கு கட்டுக்கு புட்டுக்குன்னு சுத்துது. கிழவி கிரைண்டர் இப்படி கிரைண்டரு மாவு அப்படியே தக்கு தக்கு தக்குன்னு ஆட்டி அப்படியே உளுந்தா தக்க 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 தக்குன்னு உளுந்தாட தட்டி போட்டு ஐயோ
அடிச்சு புறாதையா இங்க
ஆஹா,
உன்னைய கொல்ல போறேன் பாரு.
வந்துருவே கிட்டத்தட்ட. தம்பி இன்னைக்கு சம்பளம் கூட வேணாம் தம்பி, ஒரு வட்டம்
ஒரு கட்டம் என்னென்ன பண்ணுவேன்?
என்ப என்ன பாரு என்ன என்ன ஒன்று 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 மண்டி போட்டு என்ன சரி
வண்டியோட சுத்தம் பண்றேன், வண்டியோட சுத்தம் பண்றேன் தம்பி. 10 ரூபா தாரேன், ஒரு ஒன்னப்ப தட்டும் தாரேன். இங்கிட்டு வாடி நம்ம பரவாயில்ல போவோம்.
ரூபா தாரே, உனக்கு பத்தோம் தாரே. Oh my God, oh my God, oh my God.
என்ன எதுக்கு அங்கிள் குத்துனீங்க?
எங்கிட்டாவது எனக்கு வேலை முடிஞ்சா சரி. பொக்கி கிளப்பிட்ட உழுதான்னா சட்டி கிளப்பிட்ட உழுதான்னு எங்கிட்டாவது காடு உழுதுட்டேன். எனக்கு வேலை முடிச்சு இன்னும் நாத்து பார்க்க போறேன்.
ஏங்க
தலைவா, தலால எங்க இருந்த தலைவா?
ராதாகிருஷ்ணன் என்னை மட்டும் கட்டி பிடிக்க மாட்டேங்கிறாரே, உங்களை மட்டும் கட்டி பிடிக்கிறாரே ஏன்?
ரெண்டு பேரும் பேசி உன்னை கட்டி பிடிச்சிருவேன், உன்னை கட்டி பிடிச்சா 500 ரூபாய் பிடிப்பேன். ஒரு வட்டம் கட்டி பிடிச்சா கெட்ட ரோக்கர் பையன் கட்டிப்பிடி கட்டிப்பிடின்ச்சா அன்னைக்கு நான்
என்ன மனசாட்சின்னு எனக்கு ஒன்று இருக்கோ?
நீ உன் மனசாட்சி நீயே வச்சுக்கப்பா, நான் காலையில சீட்டு காசு கட்டணும்.
நான் சொல்றேன் அந்த கலிசரி காளிமணியின் மேலே சத்தியமா நீ கட்டுப்பிடி.
வேணாம் ஏன்னா தம்பி நீ தர்ம பிறகு மாதிரி சொல்லுவ, காலையில சம்பளத்தை என்ன எத்தனை வட்டம் கட்டி பிடிச்சுன்னு கணக்கு கேட்ப. எனக்கு அது வேணாமே வேணாம். நான் காலையில தாய் சீட்டு காசு கட்டணும் தாயி, ஆனா பார்க்க காசு வேணாலும் போயிட்டு போகுது.
போடுறா.
மல்ல மல்ல மட்டும் இல்லை மல்ல மடுதம்லே.
மல்ல மல்ல மருத மல்ல மல்லே மல்ல மல்லு மல்லே மருத மல்லு. ஆஹா,
ஆடி 3ஆம் தேதி உன்னை பொழக்கல.
அண்ணே மண்டி போட்டு,
ஆடி 1ஆம் தேதி காலி இருக்கு, வேணா முடிஞ்சா பொழந்துக்குங்க.
ஆடி ஒண்ணு காலி இருக்கா? அளவு எடுத்துட்டானா? அளவு எடுத்துட்டியா? நான் தச்சு விடட்டா?
அது என்ன பானையை தட்டி பார்க்குற மாதிரி இங்கிட்டு இங்கிட்டு தட்டுறாரு ஒழிய ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாரு ஓனரு.
அளவு எடுக்கிறேன், மண்டைக்கு அளவு எடுப்பேன்.
ஏ
அண்ணே அண்ணே அழகா மண்டி போடுதுண்ணே.
அழகா மண்டி விடா தாடா.
ஆமா, என்ன செய்யறது, முடியலைன்னா அப்படித்தான்.
சார் அவர் ஏதோ சொல்ல வர்றாரு, என்னன்னு தெரியல.
அவர் உன் ஊறுகாய் பாட்டில் இது பண்றார். நீ விளங்கா மயிறு மக ஒரு மயிரும் புரியாத மாதிரி நடிப்ப.
அப்படின்னா என்ன?
வாடி உன் தேன்றாட்டை காப்பாற்றுவான்.
வாடா ஒரு போக்கர் வாடா,
பாத்தியா?
வாடா ஒரு கிங்கு வாடா, வாடா ஒரு தாயம்,
வாடா ஒரு 3 வாடா, வாடா ஒரு 12 விடுடா.
வாடா ஒரு முத்தாயம் வாடா.
என்னங்க அவர் பண்றது?
அவங்க பிளாக்கில் மண் ஓட்ட பார்த்தாங்க, பக்கெட்டை போட்டாங்க, உனக்கு செவமண்ணு தெரிஞ்சுன்னு போயிட்டாங்க. அதனால முக்கியமான மேட்ரு ப்ரோ.
நானும் ஒரு முக்கியமான மேட்ரு. திரையுலகத்தில் திரைப்பட இயக்குனர் சேரன் சார் அவர்களோடு இணைந்து பெருமைப்படக்கூடிய நெடுமரத்தை சேர்ந்த ஐயா தாஸ் அவர்கள் எனக்கு அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாரும் நன்றி, நன்றி, வணக்கம்.
வா
போ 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 போ
இவர் என்ன சார் மாமா மாதிரியே பண்றாரு?
பத்தியா பக்கெட்டை வச்சு தள்ளுறியான் வா.
போ, நீ போனாதான் எனக்கு 100 ரூபா சேர்த்து கொடுப்பேன்.
ஆஹா
ராணி
ஐயோ ராணி நேசால் குனியே. ஐயோ
my personal pickup.
உன் பரிசுக்குள்ள நான் சில்லறையே போட மாட்டேன், நீ ஓட்டு.
சொல்லுங்க ராதா.
நான் என்னத்தை சொல்ல,
நீ என்னத்தையும் சொல்ல மாட்டேன், என்னையும் சொல்ல விட மாட்டேன். அப்படின்னு ஐயோ
போடுறா
அவ்வளோதான். உன் மேலே வெறி கொண்டுட்டே நீ ஒன்றுக்கு தெரு ஒம்பது ஆளோட போ. அந்த வாரு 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 அந்த வாரு ஃபஸ்ட்டு கீரில் ஆரம்பித்தேன், ரிவல்ஸ் இடிக்கிறதுனால அவனை விடுறேன். அந்த வாரு அந்த வாரு அவன் அணத்துவேன், அணத்தி ரோமத்தெல்லாம் உதுப்பேன். ராணி
ஐயோ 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 ஐயோ, பேரே ராணின்னு வச்சிருக்காங்களே. ராணியம்மா ராணி ஒரு ராஞ்சியத்தை ஏனி அவ திண்டு திண்டு
வரி தெரியல பத்தியா? வரி தெரியலன்னா கிச்சு கிச்சுன்றியா. நான் வீட்டுக்கு நேராக வரவா இல்லை லேட்டாக வரவா?
இல்ல
நீங்க கொல்ல பக்கத்து வர்றீங்களா?
அதான் கொல்லை பக்கம் வரும்போது இந்த சப்போட்டா மரம் இருக்குல்ல, அங்கனவே உன்னைய
அங்க உட்கார். ஏய், அங்க என்ன சொன்ன?
அவன் சப்போட்டா மரத்துக்கிட்ட தான் சப்ப சொல்லு.
அண்ணே, தென்னை மரத்துல அண்ணன் என்ன ஒண்ணு?
ஏங்க ராதா, அவர் ஏதோ சொன்னது என் காதுல தவறா விழுந்தது. அப்படி என்ன சொன்னாரு?
ரொம்ப நடிக்காத முண்டை, அதே சம்பளம் தானே. ரொம்ப என்னமோ பெரிய அவர் என்னமோ சொல்ல வருகிறார், என்ன சொல்ல வர்றா? அந்த சொல்லிட்டானே சப்போட்டா வருதுனே. இதுக்கு மேலே எதை மறைக்க?
நீங்க
நீ எப்பயாவது
என்னதுங்க இது நக்கிக்கிட்டே இருக்கு?
ஏய் எறும்பு
டெஸ்டர் வச்சு சப்பளம் வருதான்னு பார்க்குறேன். இருடா ராணி, ரெட்ட புள்ள தங்கிட்டா நீ செமந்துருவில்ல.
சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் புள்ள கூட சமக்கலைன்னா என்னங்க ராதா?
ஓ என் தங்கமே,
இது என்னங்க மோந்து மோந்து பாத்துக்கிட்டு நிக்குது?
என்ன செய்ய, நானா குத்திட்டு கொள்ளவா ஐயா? காவல்துறை அதிகாரி இருந்தா என் மேல ரெட்டை கொலை போடுங்க, ரெட்டை கொலை கேஸ் போடுங்கய்யா.
ஏங்க ஏன்
இந்த ஐயா, ஏய் எந்திரிங்கப்பா, போங்கப்பா. என்ன நாடகம் போது கிளம்புங்க போங்க.
ஏங்க ஏங்க
என்ன ஏ என்ன ஏங்க வாங்க, ஏ நோத்தா போட
ஏன்
பொறுமசாமி பொறுமசாமி
பொறுமை பட்டியத்துக்கு போடா
ஏ
பொறுமசாமி அண்ணே
போடா.
ஏங்க என்னங்க என்னங்க என்னங்க
தலைவா தலைவா என்ன தலைவா
அவன் சொல்றான் பாருடா, இதெல்லாம் அடுக்குமாடா.
ஏ என்னங்க
அப்படி அண்ணன் என்னண்ணே சொன்னுச்சு?
ரெட்டை புள்ள உண்டானா நீ செமந்துருவியான்னு கேட்கிறான்டா. டேய் வானம் ஏண்டா தென்னங்கண்டு வைக்கும் போது, டேய் மணியண்டா, தென்னங்கண்டு வைக்கும் போது நீ நிறைய கொலைய செமந்துருவியாண்டாடா கேட்டுட்டு வைப்பாங்க.
அண்ணே
நீ வையடா, செமந்தா செமக்குது, இல்லை ஏறி நான் வெட்டுறேன்டா, ஏறி நான் வெட்டுறேன், நான் வெட்டுறேன்டா.
ஏங்க அவர் என்னமோ ஏறி பண்றேன்றாரு.
ஐயோ
அண்ணே எனக்கு ரெண்டு இளநீ வெட்டி கொடுப்பியானே வழுக்கையா?
உனக்கு ரெண்டு கொட்டை வரேன்டா.
அவங்க எல்லாரையுமே ஒன்று
செவ்வால் செவ்வால் அன்னிட்டு அப்படியே உறிஞ்சி அப்படியே அந்த வழுக்கி வழுக்கி அப்படியே குடிச்சா இந்த வெயிலுக்கு அப்படியே தூடு தக்க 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 தக்க.
தலைவா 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 தலைவா.
நம்ம கொல்ல வேணாம், அவனா சத்துக்கு சிவ சமாதி அடையிறதுக்கு குழி தோன்றியான் பாரு.
ஐயோ
அவனால் ஒன்றும் பண்ண முடியல, எரிச்ச அனத்துது. ஓ நீ ஒத்தையில படுத்துறாத்தா இந்த ஓனே முருங்கை மரத்தில் ஏறிடுவியா? ராணி, ஃபஸ்ட் நைட்டில் நம்ம கம்மா தண்ணிக்குள்ளேயே வச்சுக்கிடுவோம்.
சொல்லுங்க ராதா. ஏங்க
எனக்கு ஹீட்டு ஒத்துக்கிறாரு.
அண்ணே
ஏங்க
தண்ணிக்குள்ள போய் ஆட்டம் நினைக்கிறாங்க. ஏடா தண்ணிக்குள்ள போய் என்னமோ முதல் ஃபர்ஸ்ட் நைட்ல போய் தண்ணிக்குள்ள ஏன்டா கெண்டை கடிச்சு போடுமாடா.
அண்ணே கெண்டை எதனே கிடைக்கும்?
யோ ஓ வாய முடியா.
போடுறா
நீங்க எல்லாம் சேர்ந்து என்னை கொல்ல பாக்குறீங்க தண்ணிக்குள்ள போட்டு. நான் வரல, ஃபர்ஸ்ட் எய்ட் வேண்டாம்.
அண்ணே இந்த சந்தேகத்தை தீர்த்து வைனே, கெண்டை எதனே கிடைக்கும்?
தண்ணியே இல்லடி, கம்மா உரம் காஞ்சி கிடக்க அறைய போகிறேன்.
சும்மாவே மீன் ஆஞ்சுக்கிட்டே வர அப்படியே
அண்ணே கெண்டை, அண்ணே கெண்டை எதனே கிடைக்கும்?
கெண்டை போடா போடா. விளக்கு மதுரா கேட்பேன்.
ஏன்னா கருவை காட்டில் நான் வந்து பல நேரம் ஆடு மேய்க்கும் போது உன்னை நினைப்பேன்.
ஆமா நினைப்பேன், ஆனா நினைப்பேன் கருவை காட்டுல நினைப்பேன், நினைச்சுக்கிட்டு உக்காந்து
அட
நான் ஒன்றும் சொல்லலை, அவங்களா சொன்னா.
அண்ணே
பப்புனாக நடித்து கொண்டு உனக்கு போட்டா தான் டான்ஸாக நடித்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி புதுக்கோட்டை ராணிசிறி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார். பப்புனாக நடித்துக் கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார். இவன் என்ன ஆட்டோவுக்கு போலையாடா? அந்த துண்டை வச்சுக்கிட்டு இருக்கேன், போட்டவனே கிளம்பிடுவேன். ஆட்டோ தம்பி இருந்து சொல்லிட்டு போப்பா. மாசாணி அம்மா ஆட்டோ சூர்யா என் தம்பி அவர்களுக்கு நன்றி. கைகாட்டி
யாரும் காசு கொடுக்கலையா? கலைவேந்திட்ட கேட்டேன். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இங்கே கூடியிருக்கக்கூடிய எனது உயிர் சொந்தங்களுக்கும் இங்கே எங்களை வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய அன்பு ரசிக உள்ளங்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் இங்கே யூடியூப் சேனலில் எடுத்துக்கொண்டிருக்க அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதுலையும் எங்களை அதை மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது. இவ்வளோ மக்கள் எங்களை ரசிக்கிறாங்க, இதில் தவறாக கமாண்ட் பண்ணுறாங்க, இவங்க என்ன கமாண்ட் பண்ணுறா, இவங்க என்ன நடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் எத்தனையோ பேர் உங்களை வச்சு தானே நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க எத்தனையோ தாய் குலங்கள். ஒரு அம்மாவெல்லாம் ஆன்மீகவாதி, அந்த அம்மா பார்த்தோன்னே அவங்க என் காலில் கும்பிட்டு இருந்தாங்க, எங்கள் நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் வச்சு தாயா நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களை மனசு புண்படுற மாதிரி யாராவது கமாண்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் இந்த பவுடர் போட்டு சொல்கிறோம், எங்கள் யூடியூப் சேனல் பார்க்காதீங்க, அப்படி பார்த்து எங்களை கமாண்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் நாசமாத்தான் போவீங்க. நாங்கள் எங்கள் இதெல்லாம் எங்கள் இதை விட்டுட்டு உங்களை சிரிக்க வைக்கணுன்ற ஒரு இதுதான் எங்களுடைய அசிங்கத்தெல்லாம் விட்டுட்டு உங்களை சிரிக்க வைக்கிற ஆண்டவன் எங்களுக்கு கொடுத்துருக்கேன் அந்த வரத்தை. உண்மையிலே இவ்வளவு ரசிகர் உள்ள எங்களை விரும்பி வந்திருக்கு. விரும்பாத உள்ளங்கள் எங்களை தவறாக கமாண்ட் பண்ணுறாங்க. தயவு செய்து கமாண்ட் பண்ணாதீங்க. யூடியூப் சேனலை பார்க்காதீங்க. உங்களுக்கு பிடிக்கலையா எங்கள் மூஞ்சிலே முழிக்காதீங்க கூட. தமிழ் உறவுகளுக்கு ஆமாம், தெக்க வந்து ஓடிடுங்க.
தெக்க விழுந்து ஓடி இருக்க.
செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணாதீங்க.
ஆமாம், செல்லுக்கு ரீசார்ஜ் பண்ணாது. எங்கள் மூஞ்சிலே முழிக்காதீங்க. நீங்கள் எங்களை ரசிக்கக்கூடிய உள்ளம் எங்களுக்கு இருந்தால் போதும். தமிழ் உறவுகளுக்கு நன்றி நன்றி. இதை சொல்லணும்னு ரொம்ப மனசு உறுத்தலாக இருந்துச்சு, சொல்லிட்டேன். மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
ஆமா, அதை கூட உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதுதான் தமிழ் உறவுகள்.